Hi friends, welcome to P G Novels YouTube channel. நாம இன்னைக்கு கேட்டுட்டு இருக்க கதையின் தலைப்பு Thevathai vamsam neeyo. ஆசிரியர் padma grahadurai அவர்கள். வாங்க கதைக்குள்ள போகலாம். சென்ற அத்தியாயம். வீட்டு வேலைகளிலிருந்து விடுதலை பெற்ற அஞ்சனா வெளியில் சுதந்திரமாக செல்ல துவங்கினாள். அங்கே தம்பி மாதவனை சந்தித்து பேசிக் கொண்டிருந்த போது கோகுல் வருகிறான். அக்காவும் தம்பியும் கோகுலை கிண்டல் செய்து பேச அவன் கோபத்தோடு சத்யநாதனிடம் அஞ்சனாவை பற்றி தவறாக பேசுகிறான். வீட்டில் அஞ்சனா இல்லாமல் வேலைகள் நடக்காமல் அனைவரும் திண்டாடுகின்றன. சத்யநாதன், உன்னை உணர்ந்து கொண்டேன், என்ன பிரச்சனைனாலும் என்கிட்ட சொல்லு என்கிறான். இனி வாங்க பாப்போம். அத்தியாயம் பதினேழு. நீ சமைக்கிறதுக்கே படிச்சவ, உன் அளவுக்கு எனக்கு சமைக்க வராது சுலேகா சொல்ல, நீங்கள் அது பரவாயில்லக்கா, ஒன்னு ரெண்டு செய்வீங்க, நான் அடுப்படி பக்கமே இந்த ஒரு வாரமா தான் வரேன், பரவாயில்ல, இதுவும் புது அனுபவமா பிடிச்சமானதா தான் இருக்கு என்றாள் கனகா. ஆமா, இதுக்கெல்லாம் நாம அஞ்சனாவுக்கு தான் நன்றி சொல்லணும். ஆண்கள் அனைவரும் பெண்களை வியப்பாக பார்த்திருந்தன. நன்றாக இருக்கிறது என்ற சிறிய பாராட்டு வார்த்தையால எந்த அளவுக்கு ஒரு நேர்மறை அலைகளை வீடு முழுக்கவும் பரப்ப முடியும் என்கிறது அவர்கள் எதிர்பாராதது. இதையே தினமும் செய்தால், வேலைகளை எல்லோரும் பகிர்ந்து கொண்டால், அந்நேரத்திற்கு எல்லோருடைய மனதிலும் இந்த எண்ணம்தான் ஓடிக்கொண்டிருந்தது. சத்யா, நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்து சாப்பிடுங்களேன் சுகுணா அழைக்க, நோ என கத்தியபடி எழுந்தாள் சாகித்யா. பாட்டி, அவங்க உள்ள வந்தா நான் வெளியில போயிடுவேன். எவ்வளவு தெளிவா பிளான் போட்டு இங்க எல்லாரையும் வேலை செய்ய வச்சிருக்காங்க. இது உங்களுக்கு எல்லாம் யாருக்கும் புரியலையா? என்ன கூட வேலை பார்க்க வச்சாங்க. இன்னமும் நீங்க எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் செய்யறதா இருந்தா நான் கிளம்பி போய்கிட்டே இருப்பேன். சாப்பாட்டு கையை உதறிவிட்டு டக் டக் என்று பூமி அதிர நடந்து அறைக்குள் நுழைந்து கதவை சத்தத்தோடு சாத்திக் கொண்டாள். இப்போது எல்லோருக்குமே நெருடலை தர துவங்கின சாகித்யாவின் சொற்கள். ஒன்னும் இல்லாததுக்கு இவ எதுக்காக இவ்ளோ கத்துறா? மனதில் நினைப்பதை எல்லோரும் வெளிப்படையாக பேச முடியாமல் அனைவருமே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கலிய பெருமாள் தீவிர சிந்தனையில் ஆழ்ந்தார். பேத்தி விஷயத்துல தான் எங்கேயாவது தப்பு செய்யறோமா? அக்காவும் அத்தானும் ரெண்டு நாட்கள்ல வந்துடுவாங்கப்பா, அதுக்கு பிறகு சாகித்யாட்ட பேசலாம், இப்ப நாம சொல்றது சரியா வராது சிவகுமார் சொல்ல ஒத்துக்கொண்டு தலையசைத்தார். தொடர்ந்த நாட்களில் ஆண்களும் பெண்களும் இணைந்து எல்லா வேலைகளையும் செய்ய பழக கலிய பெருமாளின் வீடு முயல்கள் குதித்து விளையாடும் பூங்காவாக மாறிக்கொண்டிருந்தது. சாகித்யாவின் பிடிவாத குணத்தை மகளும் மருமகனும் வந்த பிறகு பேசி சரி செய்து விடலாம், பிறகு கிரீஸ் தடவிய இயந்திரமாய் சுமூகமாக உருளும் நம் குடும்பம் என்று கலிய பெருமாளும் சுகுணாவும் பேசி வைத்திருக்க, அது போன்ற கனவெல்லாம் கண்டுவிடாதீர்கள் என்றது போலவே அன்று மாலை நடந்த சம்பவம்.
மாலை பள்ளியிலிருந்து வீடு திரும்பிய சாகித்யா மொட்டை மாடிக்கு போக அங்கே அஞ்சனா அவள் கன்னத்தில் பலார் என்று அறைந்து கொண்டிருந்ததை சுலேகா பார்த்தாள். அஞ்சனா, என்ன செய்யற? அவள் கேட்டு முடிக்கும் முன்பாகவே முதுகிலும் தோளிலும் இன்னமும் இரண்டு அடிகளை கொடுத்திருந்தாள் அஞ்சனா. விக்கலும் விம்மலாக அழுதபடி கீழே இறங்கி ஓடிவிட்டாள் சாகித்யா. ஐயையோ, சும்மாவே இந்த பொண்ணு அலம்பு பண்ணுவா, இப்ப இப்படி கை நீட்டி அடிச்சு வச்சிருக்கியே. சுலேகா அதட்ட வெறித்த பார்வையோடு நின்றிருந்த அஞ்சனா விடுவிடுவென்று கீழிறங்கி போய் ஸ்டோர் ரூமிற்குள் உட்கார்ந்து கொண்டாள். இது பெரிதாக வளரும் முன் நாமாகவே சொல்லிவிடலாம் என்று எண்ணிய சுலேகா கலிய பெருமாள் வந்ததும் அவரிடம் சொல்ல கோபத்தில் சிவந்தன அவர் விழிகள். அஞ்சனா! கோபத்தோடு கத்தியவர் நிதானமாக வந்து நின்றவளை நெருப்பாய் பார்த்தார். சாகித்யாவை அடிச்சியா? ஆமா, ஓவரா வாய் பேசினா அதான் ரெண்டு வச்சேன். கைகளை இறுக்கி கண்களை மூடி தன் கோபத்தை கட்டுப்படுத்தியவர், இனியும் நீங்க இருக்க வேண்டாம், உடனே கிளம்பு என்றார். அத உங்க மகன் வந்து சொல்லட்டும் அலட்சியமாக சொல்லிவிட்டு மீண்டும் ஸ்டோர் ரூமிற்கே போய் அமர்ந்து கொண்டாள். சத்யநாதன் வரவும் சுகுணா அவனிடம் நடந்ததை சொன்னாள். அப்பா ரொம்பவும் கோபமா இருக்காரு சத்யா, ஒரு வாரத்துக்கு அஞ்சனாவை அவளோட அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வா, அப்பாவுடைய கோபமும் குறையட்டும், சாகித்யாவும் அவ வீட்டுக்கு போயிடுவா, பிறகு நாம பேசிக்கலாம். தாயின் நீண்ட விளக்கத்திற்கு பிறகும் நிதானமாக, எதுக்குமா என்றான் சத்யநாதன். இவ்வளவு நேரம் உன் அம்மா சொல்லிக்கிட்டு இருந்தாலே எதுவுமே உன் மரமண்டையில ஏறலையா? கலிய பெருமாள் கேட்க சத்யநாதன் அவர் பக்கம் ஆச்சரியமாக திரும்பினான். நீங்களாப்பா என்னோட பேசுனீங்க? என்கிட்ட பேசுவீங்களாப்பா? அவர் வாயடைத்து நிற்க தொடர்ந்தான். எனக்குன்னு தனி சிந்தனை, கொஞ்சம் சுதந்திரம் கேட்டேன். அத குடுக்கறதுக்கு எத்தனை சட்டத்திட்டங்கள் போட்டீங்க? எல்லாத்தையும் மீறினேங்கிறதுக்காக ஆறு வருஷங்களுக்கும் மேலா என்கிட்ட பேசாமலேயே இருந்தீங்க. இப்ப எதுக்காகப்பா பேசுறீங்க? சத்யா, நீ செய்யறது தப்பு. சரியான நேரத்துல அப்பாவை குத்தி காட்டாத. நான் குத்தலம்மா, முன்னாடி அவரு என்ன குத்துனத இப்பதான் வெளிக்காட்டிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அஞ்சனாவை பார்த்ததுமே பிடிச்சு போய் ரொம்பவும் விரும்பித்தான் திருமணம் முடிச்சுக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நானும் அவளும் மனதால ஒன்றுபட்டு வாழல. காரணம் இவர்தான். டேய், என்னடா உளர்ற? ஆமாமா, அப்பா என்ன ஒதுக்கியதை தொடர்ந்து குடும்பத்துல எல்லோருமே என்ன கொஞ்சம் ஒதுக்கியே வச்சிருந்தீங்க. வெளிப்போக்குக்கு தைரியமா காட்டிக்கிட்டாலும் உள்ளூர எல்லோரோடையும் ஒன்னா கலந்து வாழணுங்கிற எண்ணம் தான் எனக்கு. என் கல்யாணத்துக்கு பிறகு எல்லாம் சரியாகிடும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஓரளவு சரியானது போல தோன்றுனாலும் சிறிது நாட்கள் கழிச்சுதான் அத உணர ஆரம்பிச்சேன். அஞ்சனா இந்த வீட்டுடைய சமையல்காரியா நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா.
இப்போ என் மனைவிக்காக நான் இங்க யாருக்கிட்டையும் எதுவும் பேசிட முடியாது. முன்னையே என்ன ஒதுக்கி வச்சிருக்க நீங்க சுலபமா அவளையும் ஒதுக்கி வச்சிடுவீங்க. அதனாலதான் மௌனம் சாதிச்சேன். ஆனாலும் அஞ்சனாவுக்கு தவறு இழைக்கிறதா என்னோட மனசாட்சி குத்திக்கிட்டே இருந்தது. அவளோட ஒட்டவும் முடியாம விலகவும் முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருந்தப்பதான் சாகித்யா பிரச்சனை வந்தது. முதல்ல அஞ்சனா இங்க இருந்து தொல்லப்பட்டது போதும்னு எண்ணித்தான் அவளை அம்மா வீட்டுக்கு அனுப்ப நினைச்சேன். ஆனா பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடுறது தப்புன்னு எதிர்த்து நின்னு ஜெயிக்கணும்னு எனக்கு அவளோட செயலால உணர்த்துனா அஞ்சனா. எவ்வளவோ வெளி உலக அனுபவங்களை பெற்றிருக்கிறேன்னா அத்தனை அனுபவமற்ற அஞ்சனாவுடைய அணுகுமுறையில வியந்து போய் நிற்கிறேன். இப்போ சாகித்யாவோட விஷயத்தின் பின்னால நிச்சயம் வேற ஏதோ பிரச்சனை இருக்கு. இத அஞ்சனாவாலதான் விளக்க முடியும். விளக்கங்களை அவகிட்ட கேட்காம தண்டனைகளை அவளுக்கு தர நான் தயாரா இல்ல. முன்பு போல் தலையை நிமிர்த்தி எதிர்த்து பேசல. பணிவா கைகளை கட்டிக்கிட்டு தலை தாழ்த்தி பேசினாலும் தனது கருத்தை ஆணித்தரமாக சொன்ன மகனை பெருமையாய் பார்த்தார் கலிய பெருமாள். சில வருடங்களுக்கு பிறகு அவருடைய இரு கைகளும் மகனுக்காக பாசமாய் நீண்டன. டேய் சத்யா, வாடா. இழுக்கும் காந்தத்தை விலக்கி போகுமா இரும்பு துண்டு? கண்கள் கலங்க அப்பாவை கட்டிக்கொண்டான் சத்யநாதன். அத்தியாயம் பதினேழு. நம்மளோட ஊர் பக்கம் ஒரு பழமொழி உண்டு. கட்டுக்கு அடங்காம ஊர் சுத்தி திரியிற ஆண்களுக்கு கல்யாணம் செஞ்சா சரியாகி போகும்பாங்க பெரியவங்க. அது எந்த அளவு உண்மைன்னு இப்போ அனுபவத்துல பாக்குறேன். கலிய பெருமாள் புன்னகைக்க சத்யநாதன் மிரண்டான். ஐயோ அப்பா, இந்த பழமொழியை எல்லாம் அஞ்சு எதிரில சொல்லிடாதீங்க. ஊரு சுத்தி திரியிற ஆண்களை திருத்துறதுக்குன்னு பிறந்தவங்களா நாங்கன்னு தலைய செலுப்புவா. பிறகு அவளை சமாதானப்படுத்துறது பெரிய கஷ்டம். கலிய பெருமாள் கடகடவென்று சிரித்தார். பாவந்தா மகனே, நீ ரொம்பத்தான் மிரண்டு போயிருக்க. சரி வா, அஞ்சனாவை பார்க்கலாம். ஸ்டோர் ரூமிற்குள் போய் பார்க்க அங்கே அஞ்சனா இல்லை. வீட்டின் முன் விளையாண்டு கொண்டிருந்த பிள்ளைகள் அஞ்சனாவை பார்க்கவில்லை என்றும் சிறிது நேரத்திற்கு முன்பு சாகித்யா தான் வெளியே போனாள் என்றும் தெரிவித்தன. சாகித்யா மாடியில தூங்கிக்கிட்டு இருந்தாளே, சுகுணா சொல்ல ஏதோ ஒரு அபஸ்வரத்தை உணர்ந்தான் சத்யநாதன். சாகித்யா அவள் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அஞ்சனா அடித்த தடம் இன்னமும் சிவப்பாக அவள் கன்னத்தில் இருந்தது. சத்யநாதன் அவளை தட்டி எழுப்ப அவளோ அசையவில்லை. எல்லோருக்கும் பதற்றம் தொற்றிக்கொள்ள கன்னத்தில் படபடவென தட்டி முகத்தில் நீர் அடித்து எழுப்ப மெல்ல விழிகளை திறந்தாள் அவள். வீட்டினர் அனைவரையும் சுற்றிலும் பார்த்தவள் மலங்க மலங்க விழித்தாள். சாகித்யா, என்னாச்சுமா, ஏன் இப்படி படுத்திருக்க?
ஐயோ, தூங்கிட்டேனா? மணி என்ன? ஆறு மணி ஆகுது. உனக்கு உடம்புக்கு என்ன? ஆறு மணியா? ஐயோ, இனிமே நான் என்ன செய்வேன்? அவன் என் போட்டோக்களை ரிலீஸ் பண்ணிடுவானே. அழ ஆரம்பித்தாள். எல்லோரும் அதிர்ந்து நின்றன. சத்யநாதன் அவள் அருகே அமர்ந்து மெல்ல தலையை வருடினான். சாகித்யா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். நாங்க எல்லாரும் இருக்கோம். யாரும் உன்னை எதுவும் செஞ்சிட முடியாது. என்ன நடந்தது சொல்லுடா ப்ளீஸ். மாமா, என் ஸ்கூல்ல ஒரு சாரு, பேரு பிரபு, என்ன நிறைய போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நெட்ல போட்டுருவேன்னு மிரட்டிக்கிட்டு இருக்காரு. திக்கி திணறி பேசினாள். கலிய பெருமாள் கண்கள் சிவந்தார். எவன்டா அவன் ஏன் பேத்திய மிரட்டுறவன்? அந்த கோபத்திற்கு சாகித்யாவின் உடல் நடுங்கியது. சுகுணா ஆதரவாக அவளை அணைத்துக் கொள்ள, பாட்டி, இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம் பாட்டி, எனக்கு பயமா இருக்கு, அம்மா அப்பாக்கு சொல்லிடாதீங்க, என்ன அடிப்பாங்க. நீ தப்பே செய்யலையேடா, எதுக்கு உன்னை அடிக்கிறது? அவன நாங்க கவனிச்சுக்கிறோம், அட்ரஸ் சொல்லு. சத்யநாதன் கேட்க இன்னமும் நடுங்கினாள். வேண்டாம் மாமா, அவரை போய் பார்க்க வேண்டாம், அவரு தப்பு தப்பா பேசுவாரு, என்ன எனக்கு அசிங்கமா இருக்கும். ஐயோ, அத்தை முதல்லயே சொன்னாங்களே, நான் தான் கேக்கல. முகத்தில் அடித்துக்கொண்டு அழுதாள். அஞ்சனா என்ன சொன்னா? அந்த ஆள் சரியில்லை, அவனோட பழகாதேன்னு அன்னைக்கு பொருட்காட்சியில அவனோட நான் பேசினதை பார்த்தப்பவே சொன்னாங்க. நான் தான் அவங்க பேச்ச கேட்காம. என்ன இதெல்லாம் அஞ்சனாவுக்கு தெரியுமா? என்னடா சத்யா இது, நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. யாருக்கிட்டயாவது இந்த விஷயம் சொன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். இதனாலதான் உங்க ரெண்டு பேருக்குள்ளயும் சண்டை வந்துதா? நான் இங்க வந்த பிறகு அவரோட பேச விடாம பழக விடாம ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. என் போன்ல அவர் அனுப்புன மெசேஜ்களை பார்க்க முயற்சி பண்ணாங்க. முதல்ல அந்த சாரை பத்தி தெரியாததால அத்தை பொறாமையில பேசுறாங்கன்னு நினைச்சு சண்டை போட்டேன். அவங்கள இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டா நான் ஃப்ரீயா இருக்கலான்னு நினைச்சேன். ஆனா நேத்து அந்த சாரு என்ன தப்பு தப்பா தொட்டு மேலே பேச முடியாமல் விம்மினாள். ஜட்ஜும் வக்கீலும் ஒன்றும் செய்ய முடியாமல் தாடை இறுக நின்றிருந்தன. அந்த ஆள்கிட்ட இருந்து தப்பி வந்தத அத்தை கிட்ட சொல்லி அழுத. கோபத்துல என்ன அடிச்சுட்டாங்க. பிறகு சமாதானம் சொல்லி பாலை குடிக்க வச்சாங்க. நான் தூங்கிட்டேன். இடையிடையே கண்கள் சொருக சாகித்யா பேச கனகா வேகமாக அவள் நாடி துடிப்பை ஆராய்ந்தாள். கண்களை பிரித்து பார்த்தாள். தூக்க மாத்திரை சாப்பிட்டிருக்கா, ஆனா தூங்குற அளவுதான் என்றாள். ஆக அஞ்சனா திட்டமிட்டு இவளை இங்க தூங்க வச்சுட்டு போயிருக்கா என எல்லோரும் உணர்ந்து அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசனைக்குள் நுழைந்த போது சத்யநாதன் அங்கே இல்லை.
அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசணும் சுரேந்தர், நீயும் சத்யாவும் போய். ஏய், இவனை எங்கடா? சித்தப்பா அப்பவே பைக் எடுத்துட்டு போயிட்டாரு. ஆதவ் தகவல் கொடுக்க கலிய பெருமாளோ இவன் வேற என சலித்தபடி போன் பேசிவிட்டு நீங்க ரெண்டு பேரும் போய் பாருங்க என்று மகன்களை அனுப்பினார். நான் ஒரு ஜட்ஜு, என் வீட்டு பெண் குழந்தைக்கு இந்த ஆபத்துனா இந்த நாட்டுல ஆதரவற்ற எத்தனையோ பெண் குழந்தைகளுடைய கதி என்ன? கலக்கத்தோடு சரிந்து அமர்ந்து விட்டார் கலிய பெருமாள். அத்தியாயம் பதினெட்டு. சத்யநாதன் பிரபுவின் வீட்டை அடைந்த போது இருட்ட ஆரம்பித்து விட்டது. முன்புறம் சோகையாய் எரிந்து கொண்டிருந்த சிறிய விளக்கை தவிர்த்து இருளில் மூழ்கியிருந்தது வீடு. சத்யநாதனின் இதயம் ரேஸ் குதிரையாய் வேகம் எடுத்தது. ஹெல்மெட்டை சுழற்றாமலேயே காலிங் பெல்லை அழுத்தினான். மிக லேசாய் திறந்த கதவின் பின் நின்றவன், யாரது என்றான். Courier sir. இந்நேரத்துக்கு என்ன, நான் எதுவும் ஆர்டர் போடல. அவன் கதவை பூட்ட போக ஒரே உந்தலில் கதவோடு சேர்த்து அவனையும் தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்தான். உடனே தோள்பட்டையில் சுரீரென்று தீப்பட்டார் போல காந்தியது. கையில் கத்தியோடு நின்றிருந்த பிரபு சத்யநாதனின் கழுத்துக்கு குறிவைத்தான். காயத்தின் எரிச்சலில் கையை நீட்டி பிரபுவின் முகத்தில் அறைந்த சத்யநாதன் அவன் சட்டையை கொத்தாக பற்றி உலுக்கினான். அஞ்சுவ எங்கடா? அஞ்சுவா? அது யாரு? டேய், பின் விளைவுகளை பத்தி யோசிக்காம கொன்றுவேன். என் அஞ்சுவுக்காக தான் பாக்குறேன், சொல்லு எங்க அவ? ஓ, சின்ன பொண்ணு போல உடையும் நகையும் அணிஞ்சுக்கிட்டு என்னை ஏமாத்த நினைச்சாலே அந்த பொண்ணா? பிரபுவின் முகம் கோணலாய் சிரித்தது. வானதும் வந்துட்டா? இருன்னா படுத்தேட்டா? என்ன குடும்பம் உங்களோடது? பிரபு அரை ஸ்கிரீனை விலக்கி காட்ட உள்ளே கட்டிலில் படுத்திருந்தாள் அஞ்சனா. டேய்! பொங்கிய ஆத்திரத்தோடு பிரபுவை அடித்து துவைத்து விட்டான். பெண்கள் எல்லாரும் உனக்கு கில்லு கீரையாடா? என் வீட்டு பொண்ணுங்க மேலேயே கை வைக்க உனக்கு எவ்ளோ தைரியம்? நான் எங்கடா அவங்கள தேடுன? எனக்கு வாழ்க்கையில நிம்மதியே இல்லைன்னு லேசா கண்ண கசுக்குன உன் அக்கா மக தானா வந்து என் மடியில உட்காந்துட்டா. அவளை காப்பாத்தணும்னு வந்தவளுக்கும் என் மேல நிறைய ஆசை போல. அவளை போலவே உடை அணிஞ்சுக்கிட்டு என்கிட்ட குலைவா பேசுறா. இழுத்து கட்டில்ல போட்டா அப்படியே அடங்கிட்டா. சரி, வேலைய ஆரம்பிக்கலான்னு நினைச்சா நீ வந்து நிக்கிற. சத்யநாதன் பிரபுவின் வாயோடு அறைய அவன் முன்பற்கள் மூன்றும் பெயர்ந்து கீழே விழுந்தன. அஞ்சு என கத்தினான். அந்த நேரத்தை தனக்கு சாதகமாக்கிக் கொண்ட பிரபு அவனை கீழே தள்ளி மேலே ஏறி அமர்ந்து கத்தியை அவன் கழுத்தை நோக்கி இறக்க உயர்த்திய போது கைகள் தொய்ந்து கண்கள் சொருக கீழே விழுந்தான். சிறிய மரஸ்டூல் ஒன்றோடு அவன் பின்னால் நின்றிருந்த அஞ்சனா, மயக்க மருந்து ஸ்ப்ரே என்று துண்டு துண்டாக பேசியபடி கண்கள் சொருக தடுமாறினாள். வேகமாக எழுந்து அவளை தாங்கிக் கொண்டான் சத்யநாதன். ஷாப்பிங் போகும்போது என் கழுத்துல இருந்த செயினை பறிச்சுட்டு போக முயற்சி பண்ணா சார். நான் போராடினேன். மயக்க மருந்து ஸ்ப்ரே முகத்துல அடிச்சுட்டான். கையில கிடைச்சத வச்சு அவனை அடிச்சேன். அதுக்குள்ள என் கணவர் வந்து என்னை காப்பாத்திட்டாரு. மருத்துவமனையில் பிசிறில்லாமல் போலீசிற்கு விவரங்கள் கொடுத்து கொண்டிருந்தவளை எல்லோருமே கொஞ்சம் ஆச்சரியமாகத்தான் பார்த்தன. இன்ஸ்பெக்டர், குறைஞ்சது அஞ்சு வருஷங்களாவது அவனை உள்ள இருக்கும்படி பாத்துக்கோங்க. கலிய பெருமாள் சொல்ல, நிச்சயம் சார், உங்க வீட்டு பொண்ணு மேல கை வைக்க பாத்திருக்கான், அவ்வளவு எளிதா வெளியே விட்டுடுவோமா? பணிந்து சென்றார் இன்ஸ்பெக்டர். அஞ்சனா அருகில் வந்த கலிய பெருமாள் அவள் கையை பற்றி குலுக்கினார். உன்னை நினைச்சு பெருமைப்படுறேமா. நம்ம வீட்டை மாத்துனது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்தோட மரியாதையும் மீட்டு கொடுத்திருக்க. உனக்கு நாங்க எல்லாருமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அஞ்சனாவின் முகம் மலர்ந்து கண்கள் பணித்தது. சுற்றி இருந்த குடும்பத்தினர் அனைவருமே தன்னை பிரமிப்பாய் பார்ப்பதை உணர்ந்தாள். அதிலும் பார்வதி அவள் கால்களையே பிடிக்கப் போக பதறி ஒதுங்கினாள். என்ன அண்ணி இது? என்னுடைய மகள்னா நான் செஞ்சிருக்க மாட்டேனா? சாகித்யா கிட்ட இனி இனிதான் நீங்க பக்குவமா நடந்துக்கணும். ஜாக்கிரத, எதையும் தூண்டி துருவாதீங்க. பார்வதி பேச வார்த்தைகள் வராமல் தலையை அசைத்தாள். இந்த ட்ரிப்ஸ் முடியவும் இவங்களை கூட்டிட்டு போகலாம் சார் என நர்ஸ் சொல்ல, நீங்க எல்லாரும் கிளம்புங்க, நான் இவளை அழைச்சிட்டு வரேன். சத்யநாதன் அனைவரையும் கிளப்பினான். அறைக்கு வெளியே ஒருமுறை எட்டி பார்த்து லேசாக கதவை ஒரு கழித்து வைத்துவிட்டு அருகே அமர்ந்தவனை கேள்வியாக பார்த்தாள். யார பாக்குறீங்க? அது ஒரு லூசு, அவனை விடு. ஏன் இப்படி செஞ்ச அஞ்சு? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே. எப்பவுமே என்ன முறைச்சுக்கிட்டு உங்க குடும்பத்துல இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போக வந்திருப்பவ போலவே பாத்துக்கிட்டு இருக்கவர்கிட்ட எதை நான் கலந்துக்க முடியும்? அப்படித்தான் உன்னை ஆரம்பத்துல நினைச்சிருந்த அஞ்சு. அண்ணன்கள் அக்கா போல இல்லாம முதல்ல இருந்தே அப்பாவால கொஞ்சம் ஒதுக்கி வைக்கப்பட்டே வளர்ந்த பிள்ளைன்னா, அதனாலதான் ஒரு வகை தாழ்வு மனப்பான்மை. நானும் அந்த குடும்பத்தினன் தான்னு நிறுவிக்கொள்ளவே வீட்டு வேலைகளை இழுத்து போட்டு செய்வேன். நல்லா செஞ்சின்னு யாராவது ஒரு பாராட்டு ஒரு வார்த்தை சொல்லிட மாட்டாங்களான்னு ஏங்கி நிப்பேன். நம்ம கல்யாணத்துக்கு பிறகோ எனக்கு கிடைக்காத பாராட்டு உனக்காவது கிடைக்கணும்னு நினைச்சேன். அதனால வீட்ல உன் கடின உழைப்ப கண்டுக்கல. இடையில சத்யநாதன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அரைக்கதவை தள்ளி திறக்கப்பட்டு பரபரப்போடு உள்ளே வந்தான் கோகுல். கடவுளே அஞ்சு, நீயா? ஐயையோ, தற்கொலைக்கு முயற்சி பண்ணியா? எனக்கு கல்யாணம்னா அஞ்சு தாங்க மாட்டா, கவனமா பாத்துக்கோங்கன்னு சொன்னேனே சார். அப்பையும் இப்படி ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து படுக்க வச்சிருக்கீங்களே. புலம்பிக் கொண்டே போனவனை ஏய் நிறுத்து அலறினாள் அஞ்சனா. சத்யநாதன் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். இந்த கோமாளிக்கு பயந்துதான் உள்ள வந்து உட்கார்ந்துகிட்டேன்.
கோமாளியா? என்ன சத்யா, பேச்சே மாறுது, மறந்துட்டியா? நான் விட்டு கொடுத்ததாலதான் அஞ்சனாவை நீ கல்யாணம் முடிக்க முடிஞ்சிருக்குது. அப்படியெல்லாம் நீ சொன்னதை நம்பின சத்யநாதன் காணாம போயிட்டான் கோகுல். என் தேவதைய முழுமையா உணர்ந்துகிட்ட புது சத்யநாதன் தான் நான். இனி உன் பேச்சுக்கள் இங்க எடுபடாது. கல்யாணம் முடிச்சுக்கிட்டு ஒழுங்கா வாழப்பாரு. சத்யநாதன் அஞ்சனா அருகே நெருக்கமாக அமர்ந்து அவள் தோளில் கை போட்டு கொண்டான். கோகுல் தலை குனிந்தபடி வெளியேறினான். எவன் வந்து என்னை பத்தி என்ன சொன்னாலும் நம்பிடுவீங்களா? கோகுல் போனதுமே தன் தோளில் கிடந்த கணவனின் கையை தள்ளினாள். நான் தான் என் நிலைமைய முதல்லயே சொல்லிட்டேனே அஞ்சு. ஏற்கனவே குழப்பத்துல இருந்தவன குழப்பறதுக்கு அந்த கோகுலுக்கு எளிதா போயிடுச்சு. உன்ன சோம்பேறி, நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குவ, வீட்டு வேலைகள் செய்யாதவள்னு குற்றச்சாட்டுக்களை அவன் கூட்டிக்கிட்டே போக, அந்த பேச்சுக்கள் எதுவும் உனக்கு பொருந்தாம போக, உண்மைய அறிய அவனை பேச விட்டு உன்னை கவனிக்க ஆரம்பிச்சேன். கோகுலுடைய புரட்டுத்தனங்கள் புரிய துவங்குச்சு. ஓ, அதனாலதான் குடிச்சிட்டு வந்தீங்களோ? சத்யநாதன் தலை குனிந்தான். தப்புதான். மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்காகவும் குற்ற உணர்ச்சியை தாண்டி உன்னை நெருங்கிறதுக்காகவும் எனக்கு நானே போட்டுக்கிட்ட கவசம் அந்த குடி. குடிகாரனுடைய தவறுகள் போதையில செஞ்சதா எல்லாரும் ஒப்புக்கப்படுறதே, அப்படி என்ன நானே சமாதானப்படுத்திக்கிட்டேன். ஆனா அந்த சூழலையும் அம்மா மூலம் உனக்கு சாதகமா திருப்பிக்கிறத வியப்பா பார்த்தேன். நான் சராசரி ஆண் தான் அஞ்சு, ஆனா நீ சராசரிய தாண்டிய தேவதை பெண். ஒரு கட்டத்துல அந்த குடிய கூட உனக்கு எதிரா செய்ய முடியாம போக சும்மா மேல தெளிச்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சீங்க. ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்? அன்னைக்கு உங்க உடம்பு குடிச்சிருக்கிறதா சொல்லுச்சு. ஆனா வாய் உங்க முத்தம் அன்னைக்கு உங்க நடிப்பை உணர்ந்துகிட்டேன். உங்க மேல இருந்த கோபம் குறைய தொடங்கினது அன்னையில இருந்து. ஆஹா, கட்டுப்படுத்திக்க முடியாம அன்னைக்கு நான் கொடுத்த முத்தம் தான் இன்னைக்கு எனக்காக பேசியிருக்கா. சாகிய பக்கத்துல வச்சுக்கிட்டு அப்படியா செய்வீங்க? சாகித்யா பேச்சு வரவும் சத்யநாதனின் முகம் மாறியது. சின்ன பொண்ணுன்னு நினைச்சா இப்படி செஞ்சுட்டாளே. சில நேரங்கள்ல நமக்கு பாடம் சொல்லி கொடுக்கறவங்க மேல ஒரு கிரஷ் இருக்குமே, அப்படித்தான் அந்த பிரபு மேல சாகிக்கு இருந்திருக்கு. அவன் அதை உபயோகப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கான். எனக்கு அன்னைக்கு பொருட்காட்சியில அவனை பார்க்கும் போதே சந்தேகம். பார்வை, பேச்சு எதுவுமே சரியில்லை. இவளானா கிறங்கி நிக்கிறா. பிறகும் அவனை பத்தி சாகி அடிக்கடி பேச அவளை கண்காணிக்க ஆரம்பிச்சேன். உம் அன்னைக்கு நீ சாகியோட பேசிக்கிட்டு இருந்தத அவனோட பேசினதா அந்த கோகுல் சொல்லிக்கிட்டு இருந்தான். நீங்களும் நம்புனீங்க.
இல்ல, குழம்புன உன் பக்கமே பாய துடிச்ச மனச சிரமப்பட்டு அடக்கி இருந்தேன். ஆனாலும் அன்னைக்கு இரவு சாகித்யாவுடைய ட்ரெஸ்ல நீ சிக்குன்னு நின்னப்போ என்னால முடியல. அவளுக்கு உதவுவதற்காக முன்னாடியே யோசிச்சியா? அவளுடைய உடைகள், அணிகள். ஆமா, சாகித்யாவ ஒரு நாள் அந்த பிரபு மிரட்டுவான்னு எதிர்பார்த்தேன். அந்த நேரம் அவ இடத்துல நானே நிக்கணும்னு பயிற்சிகள் எடுத்தேன். அவ புரிஞ்சுக்காம என்ன வீட்டை விட்டு விரட்ட நினைச்சா. அவளுக்காக தான் அம்மா வீட்டுக்கு போக முடியாதுன்னு பேசி நம்ம வீட்டுல தங்குனாலும் அதையே நம்ம குடும்பத்தை மாத்தவும் பயன்படுத்திக்கிட்டேன். கூடவே என்னையும். உங்களையெல்லாம் எப்பயோ மாத்தியாச்சு. என்ன எதிர்கொள்ள பயந்து போதைய நாடினப்பவே உங்க விக்கெட் அவுட் தெரியுமா? ஆணின் திமிராக கௌரவமாக தான் நினைத்து செய்த செயல் தன் மனைவியால் அலட்சியமாக சுண்டு விரலால் ஒதுக்கப்பட்டிருப்பதை அசடு வழிதலோடு உணர்ந்தான் சத்யநாதன். பெருமிதத்தோடு தன் மனையாளை அணைத்துக் கொண்டு வளமான எதிர்கால வாழ்விற்கு தயாரானான். நிறைவு. அதிகார மாமனாரையும்,பிடிவாத கணவனையும் பொறுப்பேற்ற குடும்பத்தினரையும் தனது புத்திசாலித்தனத்தால் சமாளித்து வயது கோளாறால் தடம் மாறப்போன சிறுமியையும் காப்பாற்றிவிட்டாள் அஞ்சனா. இனி அவள் வாழ்வில் என்றுமே சுகமே. ஆர்ப்பாட்டமற்ற அழகான குடும்ப கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குது தானே ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களோட கருத்துக்களை ஓரிரு வார்த்தைகள்ல பகிர்ந்துக்கோங்க. அப்படியே உங்களுக்கு பிடிச்ச கதாபாத்திரங்களின் பெயர்களையும் சொல்லலாம். மற்றும் ஒரு அழகான கதையோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி.